கியூரா, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த நியூஸை கேட்ட உடனே உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு உடனே நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். It's a shorts, it's a very good news. இந்த நியூசிலாண்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குட் நியூஸ். நியூசிலாந்தில் வந்து ஜூலை 1, 2025லேருந்து, அதாவது இந்த வருஷத்துலேருந்து 24/7, அதாவது 24 மணி நேரம் 7 நாளும் வந்து ஜிபி சர்வீஸ் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஆக்சசபிளாக இருக்கும். லாஸ்ட் டைம் நான் ஜிபி பற்றி ஒரு வீடியோ போடும்போது யாரோ என்னை வந்து ஒரு பகடியாக வந்து ஜிபி முத்துன்னு சொன்னாங்க. ஜிபி மீன்ஸ் ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸ். இங்கே இருக்க ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக ஜிபி கிட்ட என்ரோல் பண்ணி ஒரு ஜிபியை பார்க்கணும். ஒவ்வொரு சபப்லேயும் இந்த ஜிபி இருப்பாங்க. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஓவர்வெல்ம்டாக இந்த வின்டர் சீசன் அந்த மாதிரினால 1 ஆஃப் ஏப்ரல்லேருந்து சிமியன் ப்ரௌனுன்னு சொல்லிட்டு ஹெல்த் மினிஸ்டர் ஆஃப் நியூசிலாந்து வந்து இந்த 24/7 ஜிபி சர்வீஸை ஓவர் ஆன்லைனில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வீடியோ கன்சல்ட் பண்ணலாம் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு. So nurse practitioners and also GP உங்ககிட்ட பற்றி பேசுவாங்க. மோஸ்ட்லி இது யாருக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, ஒரு மதர் வித் அ சிக் சைல்டுனா இங்கே வந்து சிங்கிள் மம்ஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி dad with a sick child இருப்பாங்க. சடனாக பப்ளிக் ஹாலிடேயில் வந்து ஏதாவது ஒரு ரேஷாக, ஏதாவது உடம்புல ஏதாவது ஒரு எயில்மெண்ட்ஸ், ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்ததுன்னா, ஒரு ஃபார்மர் இந்த ரூரல் ஏரியா, இங்கே நிறைய ரூரல் ஏரியாஸ் இருக்குது. அங்கங்கே நீங்கள் கண்ட்ரி சைடில் போனீங்கன்னா ஒரு வீடுக்கும் இன்னொரு வீடுக்கும் பயங்கர டிஸ்டன்ஸ் இருக்கும் நியூசிலாந்தில். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஃபேமிலி ஆன் ஹாலிடே, இப்போ ரிமோட் ஏரியாவில் ஒரு கேம்பிங்கில், கேரவனில் ஒரு கேம்பிங் ஏதாவது பண்ணும்போது உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் இந்த வீடியோ கன்சல்ட் பண்ணலாம். அகெயின் வந்து இது வந்து if again useful for someone who is not enroll with GP. இங்கே நான் சொன்ன மாதிரி ஜிபி கிட்ட என்ரோல்மெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்படி சில பேர் வந்து என்ரோல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ஆக்சசபிளாக இருக்கும். இது கம்ப்ளீட்லி டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ஒர்க் பண்ணுறது. உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க டயக்னோஸ் பண்ணுவாங்க. டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி if you need to access a public health சிஸ்டமாகனு சொல்லுவாங்க. இது ஒரு cross agency and cross discipline எஃபர்ட்டை இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வெற்றி அடையுதுன்னு, ஏன்னா மோஸ்ட்லி கம்யூனிகேஷன் வந்து எப்படின்னா டிஜிட்டல் கம்யூனிகேஷன் தான். அந்த வந்து ஃபினான்ஸும் இன்வால்வ்டு, because நீங்கள் ஜிபிக்கு எவ்வளோ ஃபீ பே பண்ணுறீங்களோ அதுவுமே இதில் இன்வால்வ்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு கண்டிப்பாக Mumma V Kiwi Thamilachiயை like, share and subscribe, and lots of love and stay safe everyone. That's more important. Bye for now.